இது காளையின் சிரசு. இதை எப்படி எடுத்து வழிபடுறையில் என்னன்னு கேட்குறீங்க. இது வந்து 110 வருஷம் மேலே ஆச்சு. எங்கள் தாயாரோட அம்மா பேர் முத்துப்பிள்ளை, அவங்க வளர்த்தது. ஆண்கள் ஆம்பளைய யாருமே இதை பிடிக்க முடியாது. அவங்க பிடிச்சி கொடுத்த பிற்பாடு தான் ஆம்பளை ஆளுக கொண்டு போக முடியும். எங்கள் தாயார் கூட பிறந்த எங்கள் மாமானாலேயே பிடிக்க முடியாது. எங்கள் அம்மாயி பிடிச்சி கொடுத்த பிற்பாடு தான் அவர் கொண்டு போய் மஞ்சட்டில் விட்டோடனே மறுநாள் திரும்பி வீட்டுக்கு வந்துடும். வீட்டுக்கு வந்த உடனே மறுபடியும் எங்கள் அம்மா இதை வா ரயில் வெள்ளை அப்படின்னு கூப்பிட்டா அது கைக்கு வந்து நிற்கும். ரயில் வெள்ளைன்னு எப்படி பேர் வந்துச்சு அப்படின்னாக்க, இது பெரும்பாலும் காளைகள் பூராம கலராத்தே இருக்கும். சுத்த வெள்ளையா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒரு சில மாடுகதே இருக்கும். எப்படியாவது ஒரு கலர் வந்துடும். இது சுத்த வெள்ளை. அதனால இது வேகத்தை கணக்கு பண்ணி வேகத்தை வேகமாக வச்சு இதுக்கு ரயில் வெள்ளைன்னு வச்சிருக்கு கூப்பிட்டுருக்கு. அது மாதிரி அந்த ரயில் மாதிரியே ரொம்ப விரைவா வேகமா போகுமா. அந்த வேகத்தை கணக்கு பண்ணி ரயில் வெள்ளைன்னு வச்சிருக்காங்க. இதை பிடிக்கிறதுக்கு இதுவரையிலும் அது ஆயுசு இருந்த காலம் இது வரையிலும் மஞ்சட்டில் யாருக்குமே பிடிபட்டது இல்லையா. அவுத்து விட்ட உடனே மறுநாள் கரெக்டாக வீட்டுக்கு வந்துருமா. வீட்டுக்கு வந்த பிற்பாடு யாராலையும் பிடிக்க முடியாது. எங்க அம்மாயி வா ரயில் வெள்ளை அப்படின்னா அதுக்கிட்ட மட்டும் கரெக்டாக வந்து நிற்குமா. அதாங்க என் வரலாறு.
குலதெய்வமாக கும்பிட்றோம். குலதெய்வமாக கும்பிட்றோம்.
இது குன்னத்தூர் மலைக்கு பக்கத்துல பொன்னூர் அவல்னு கோயில் இருக்கு. அந்த கோயிலுக்கு உரிய கோயில் காளை இது. அந்த காளை அது வந்து சிவன் கோயில் தான். அது பேரால விட்ட காளை இது. இது கண்டுல இருந்த வீட்டு மாட்டுல பிறந்த கண்டு. இதை நாங்க அதுக்கு பின்னாடி அதை தெய்வமா வச்சு எங்க அம்மாயி காலத்திலேயே வணங்கினதுனால நாங்களும் இப்ப அதை தெய்வமா வச்சு வணங்கிட்டு வரோம்.